ஜோதிடத்தில் நீதிமான் என்று அழைக்கப்படுபவர் சனிபகவான். இந்த சனிபகவான் ஒரு ராசியில் சுமார் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார். 12 ராசிகளில் சனிபகவான் மகர மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாவார். இந்த சனிபகவான் 30 ஆண்டுகளுக்கு பின் இந்த ஆண்டின் மார்ச் மாதம் முதல் குரு பகவானின் ராசியான மீன ராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் சனிபகவான் வருகிற ஜூலை மாதம் மீன ராசியில் வக்ரமாகி உள்ளார். இந்த வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் பயணிக்க இருக்கிறாரு. சனிபகவான் வக்ரமாக இருக்கிறதுனால அதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையும் வாழ்விலும் தெரியும். அதில் சில ராசிக்காரவங்க அதிர்ஷ்டம் பிரகாசித்து செல்வத்தினால் நல்ல உயர்வு ஏற்படும் வாய்ப்பு இருக்குதுங்க. முக்கியமாக ஒவ்வொரு வேளையிலும் நல்ல வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்குது. இப்போது மீனராசியில் சனிபகவான் வக்ரமாவதுனால அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் ராசிக்காரவங்க கடக ராசிக்காரவங்க. கடகராசியின் 9வது கூட்டில் சனி வக்ரமாகி உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரவங்களோட அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். ஆராய்ச்சி தொடர்பான வேலையில் இருக்கிறவங்க நல்ல வெற்றியை பெறும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றத்தை காணக்கூடும். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அடுத்த ராசிக்காரவங்க மகரம். மகர ராசியில் 3வது வீட்டின் சனிபகவான் வக்ரமாகி உள்ளார். இதனால் இந்த காலத்தில் இந்த ராசிக்காரவங்களோட தைரியம், வீரம் அதிகரிக்கும். வேலை தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பணிபுரியறவங்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாங்க. சனிபகவான் செல்வத்தின் அதிபதி மற்றும் மகர ராசியின் லக்னாதிபதி. அதனால் சனிபகவான் வக்ரமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரவங்களோட திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். உறவுகளும் வலுவடையும். புதிய நட்புகள் கிடைக்கும். இது எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும் வகையில் இருக்குங்க. அடுத்த ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசியில் 10வது வீட்டில் சனி வக்கரமாகி இருக்கார். இதனால் இந்த ராசிக்காரவங்க வேலை வணிகத்தில் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. தொழில் அதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்து தொடங்கினா நல்ல பலனும் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதில் நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.